உறவுகளே வணக்கம். இன்றைக்கி நாம் கோடம்பாக்கம் அருள்மிகு சொர்ணாம்பிகை பரத்வாஜீஸ்வரர் திருக்கோயில் புலியூர் சென்னை இருபத்தி நாலில் அமைஞ்சிருக்கும் ஈஸ்வரன் கோயில் அஷ்டமி சப்ர விழா. அதாவது இன்றைக்கி என்ன விசேஷம்னா, இன்றைக்கி இறைவனார் சப்த கோடி ஜீவராசிக்கும் படி அழுந்த படியளந்த லீலா வைபவ உற்சவம் இன்றைக்கி நடந்தது. மார்கழி மாதம் இன்றைக்கி இருபத்தி மூணு பன்னெண்டு இருபத்தி நாலு திங்கட்கிழமை அஷ்டமி நாளில், அதாவது மார்கழி மாதம் வர்ற தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வருஷ வருஷம் இங்கே இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. படியளக்கும் விழா. இந்த கோயில் வந்து ரொம்பவும் மிகவும் புராண காலத்து பழமையான கோயில். சப்த ஜீவராசிக்கும் படியளக்கும் வ- வைபவம் இன்னி இன்னைக்கு இங்கே இந்த நாளில் வந்து இங்கே எல்லாருக்கும் வந்து ஈசன் வந்து படியளந்தார். காலை ஆறு மணிக்கு வந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மட் மற்றும் வந்து படியளக்கும் வைபவமும் காலையிலே நடந்தது. அடுத்து மொழுகி கோலமிட்டு மங்கள தோரணங்கள் மற்றும் நூற்றி எட்டு வாழை மரங்கள் அலங்கரித்து இருந்தாங்க. ஈசன் பரமன் அவரை திரு திருப்பாத திருமங்களை வந்து எதிர்நோக்கி கம்பீர நாட்டை மல்லாரி ராகமும் கீர்த்தனைகளும் இன்றைக்கி இசைக்கப்பட்டது. சிவ பரம்பொருள் உமாதேவியாரும் பஞ்சமூர்த்திகளாக எழுந்தருளிருந்தாங்க அன்னைக்கு. அடுத்து காலைல எட்டரை மணிக்கு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ கஜவல்லி வனவல்லி சமேத ஸ்ரீ வேத சிவ சுப்பிரமணிய சுவாமி, ஆனந்த சோமஸ்கந்தர், உமாதேவி, ஸ்ரீ புலியூர் பெருநாச்சியார், ஸ்ரீ சண்டிகேஸ்வரனார் பஞ்ச மூர்த்திகள் மகா விருஷம் வாகன சேவை நடந்தது. மற்றும் படியளக்கம் நிகழ்ச்சியும் வைபவமும் நடைபெற்றது. அடுத்து திருவீதி விழா, திருவீதி புறப்பாடு மங்கள வாத்தியங்களுடன் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதாவது பூரி சங்கநாதம், திருச்சின்னம், எக்காலம், துந்துபி ராஜவாத்தியங்கள் முழங்க புலியூர் நகர் வலம் வந்தது. திருக்கோயில் ராஜகோபுரம் வாயிலாக ஆயிரத்தி எட்டு சிதர் தேங்காய்கள் உடைக்கப்பட்டன. மூலவர் வந்து மூலவர் வந்து பரத்வாஜேஸ்வரர் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அம்மன் சொர்ணாம்பிகை வந்து நமக்கு அருள் வராங்க தராங்க. தலா விருட்சிகம் வந்து நாகவல்லி மரம். அதாவது இங்கே வந்து இறைவன் வாலி பூஜை செய்த இந்த தலத்துக்கு வந்து வாலீஸ்வரர் என்னும் அழைக்கப்படுது. சோழர் காலத்துலேயும் மற்றும் பல்லவர்களும் இங்கே திருப்பணி சிறப்பாக செஞ்சாங்க. அந்த காலத்தில் இது ஒரு அடர்ந்த காடாக இருந்தது. புலியூர் என்று அழைக்கப்படும் இந்த பகுதி மன்னர்கள் வந்து சிறப்பாக இது வந்து திருப்பணிகளெல்லாம் செஞ்சாங்க. தொண்டை மண்டலத்தில் இருபத்தி நாலு கோட்டங்களில் வந்து இது ரெண்டாவது கோட்டம் ஆகும் புலியூர். கண் கவர் வண்ணங்களில் சிற்பங்கள் அமைத்து உள்ளனர். வந்து இந்த சிற்பங்களில் ரம்ப, ஊர்வசி, மேனகை, உஷா, தேவ நடன மங்கையர்கள் அழகிய சிலைகள் வடிவமைத்து இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த கோயிலை அடைய வந்து கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ்லேருந்து இடது பக்கத்தில் திரும்பினா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோயில். சென்னை நகரில் இப்படி ஒரு கோயிலான்னு நம்மளை பிரமிக்க வைக்குது.
இங்கே சிற்பங்கள் எல்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அழகாக இருக்குது. நீண்ட நிறைய கொடிமரம் நம்ம உள்ளே போனதுமே. அதுக்கடுத்தது இடது பக்கம் ஆஞ்சநேயர் சந்தையும் இருக்குது. இங்கே வந்து அடுத்து நாம் இங்கே வந்தோம்னா உள்ளே வந்து கொடிமரத்தை நம்ம சேவிச்சுட்டு உள்ளே போனோம்ல, இங்கே கோசாலையும் இருக்குது. அடுத்து விநாயகர் விநாயகரை தரிசிச்சுட்டு அடுத்து வந்தால் முருகர் வள்ளி தெய்வானை கோயில் இருக்குது. முருகர் வள்ளி தெய்வானையை நம்ம சேவிச்சுட்டு அடுத்து வந்தோம்னா ராம ராமநாதர் லிங்கம் அங்கே அமைஞ்சிருக்கு. மற்றும் பைரவர் தனி சன்னதி இருக்குது. சப்த கன்னிகள் தனி சன்னதி இருக்குது. நவகிரகங்கள் சன்னதியும் தனியாக அமைஞ்சிருக்கு. கோயில் உள்ள உற்சவ மூர்த்திகள் வலம் வராங்க. இது ஒரு சிறப்பான காட்சி. இன்று வந்து ரொம்ப சிறப்பான நாள். ஒவ்வொரு வருடமும் இந்த தேய்பிறை மார்கழி மாதம் தேய்பிறை அஷ்டம அன்னைக்கு ஈசன் படியளக்கம் கோடான கோடி ஜீவராசிக்கும் படி அளக்கும் நாள் என்று இவர் இங்கே வந்து படி அளக்கிறாங்க. இதில் நம்ம கலந்துட்டு இங்கே வந்து நம்ம இந்த அரிசியை வந்து மடியில் பெற்று இதை நம்ம வீட்டில் கொண்டு போய் நம்ம அரிசியில் சேர்க்கணும். சேர்த்தா நமக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது காண்பதே வந்து ஒரு அரிய காட்சி. ஒரு முறை குடும்பத்தோடு போய் இந்த கோயிலில் ஒரு முறை போய் தரிசிச்சுட்டு வாங்க. நம்ம சென்னையில் இது போல் ஒரு கோயில் இருப்ப இருக்கான்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிது.
இங்கே சிவனடியார்கள் பேனர்களும் நாயன்மார்கள் பேனர்களும் ரொம்ப தத்ரூபமாக அழகாக வச்சுருக்காங்க. தேவர்கள், தேவக்கன்னிகள் பேனரெல்லாம் அங்கே நிறையா வச்சுருந்தாங்க.
பரமன் ஈசன் படி அளக்கும் காட்சி. எல்லாம் வரிசையில் நின்று அரிசியை பெற்று செல்கிறார்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஒரு முறை கண்டிப்பாக குடும்பத்தோடு சென்று தரிசித்து வர வேண்டிய திருத்தலம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.